அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா தனுசு ராசி. தனுசு அப்படின்னாலே குரு தானே. இப்போ இந்த குருவுக்கு யார் குரு அப்படின்னு ஒன்று இருக்கு. யாரோ ஒருத்தவங்க வழி நடத்தணும் இல்லையா, இந்த குருவையும் வழி நடத்தணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நாலேஜ், சர்ச் ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறது அதிகம். தேடிக்கிட்டே இருப்பாங்க. ட்ராவலிங்னா ரொம்ப பிடிக்கும். ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி கற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கு ஒரு எல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. எல்லாமே ஃபுல்லஸ்ட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலேஜ்லேயே அவங்களுடைய பாதி லைஃப் அப்படிங்கிறதே அவங்களுக்கு போயிடும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஆஹ் இது எங்கே போய் முடியுது அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து மேல் ஆண் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், அதாவது ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசு வரைக்குமே தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தெரியாது. துரு துருன்னு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் அந்த ஒரு மெச்சூரிட்டி வர வரைக்கும் எனக்கு இதுதான் வரும், நான் இதை தான் படிக்க போகிறேன், நான் இந்த தொழிலுக்கு தான் போக போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. உம் கிட்டத்தட்ட ஆஹ் அதோட இன்னசென்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, அலட்சியம் அப்படின்னு சொல்லலாம். பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், நான் எப்படியும் பெரிய ஆள் ஆயிருவேன் அப்படிங்கிற அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது தனுசுக்கு உண்டு. கற்பனைகளும் உண்டு. ஆஹ் குரங்கு மாதிரி மனது, கட்டி போட்டே ஆகணும். ஏன்னா தனுசு வந்து மிக்சட் தாட்ஸ் இருக்கக்கூடியவங்க, அதோட மல்டிபிள் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மல்டிபிள் டேலண்ட் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பிட்டு ஓகே நீங்கள் வந்து செஃப்பாக மட்டும் இருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா எல்லாத்தையும் போய் கற்றுக்கணுங்கிற அந்த ஆர்வம் இருக்கும். ஆனால் ஃபுல்லஸ்ட்டாக கற்றுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியாது. எல்லாத்துலேயுமே பாதி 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 அப்படின்னே இருக்கும். ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க அப்படின்னா எனக்கு டிரெக்ஷன் மட்டும்தான் வேணும் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா டிரெக்ஷனில் இருக்கலாம். நானே ப்ரொடியூசர், நானே சினிமாட்டோகிராஃபர், நானே இப்படின்ட்டு எல்லாத்தையும் நானே நானே எனக்கே எல்லாம் வரும் அப்படின்னா எதில் உங்களால் ஃபுல்லஸ்ட்டாக இருக்க முடியும் அப்படிங்கிறது இவங்களுக்கே தெரியாதப்போ எல்லாமே அரைகுறையாக நின்று பயணம் நீண்ட பயணமாயிரும். இப்படியே தனக்கு என்ன வரும்னே தெரியாமல் உழைப்பை மட்டுமே போ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில ஒரு ஒரு காமெடி, வடிவேல் சாரோட காமெடி பார்ப்போம். அக்கா நீ என்ன கோயில் வாசலில் உருளாமல் பைப் வாசலில் உருண்டுட்டு இருக்கிற அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த தனுசு ராசி எங்கே உருள்றாங்க அப்படிங்கிறது ஒன்று உண்டு. நான் இவ்வளோ பண்ணுனேனே, நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டேனே, ஆனால் நான் டெவலப்பே ஆகலை. நாலேஜை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ணுறது? அந்த நாலேஜை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும், எப்படி அதை வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக மாற்றணும். தனுசு ராசிக்கு மெட்டீரியலிஸ்டிக் தாட் உண்டு. ஆனால் வருமானம் எந்த மாதிரி அவங்க கொண்டு வந்தாங்க லைஃப்பில், திரும்பி அவங்களுடைய ஃபேமிலியை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு விமன் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் அந்த குடும்பத்தில் ஒரு குடும்பத்தை நடத்திடுவாங்க. ஒரு தனுசு ராசி பெண் அப்படிங்கிறப்போ ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. ஏன்னா அந்த ஃபேமிலி உலகம் அப்படின்னு பார்க்குறப்போ அதுக்கு எஃபர்ட் போட்டு அந்த டெவலப்மெண்ட் கொண்டு வந்துடுவாங்க. இருந்தாலும் பர்சனல் லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஏன்னா பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்க்குறப்போ கிவ்வர், செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, பலன் எதிர்பார்க்காம செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. திரும்பி பார்க்குறப்போ என் குடும்பத்தில் என்னை யாருமே மதிக்கலையா, கடமைகளாகவே பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. என்னுடைய ஸ்பௌஸை நான் சொல்கிறத கேட்டாரா இல்லையா, அவங்க ஸ்பௌஸ் பெரும்பாலும் தனுசு ராசி பெண்களுடைய ஸ்பௌஸ் லைஃப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா அம்மா பையனாக இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் கொண்டு போயிடும். இல்லைன்னா ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. இவர் என்னை பார்க்கவே இல்லையா அப்படிங்கிறப்போ இவங்க ஒரு தேடல் தேடல் எப்படிங்கிறது நாலேஜ் தேடலில் அப்படிதான் அந்த பெண்கள் மேக்சிமம் போவாங்க. இதே இது ஜென்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஃபேமிலியை பார்க்கவே மாட்டாங்க. ஃபேமிலி அது பாட்டுக்கு தானாக நடக்குது அப்படிங்கிற தாட் ப்ராசஸில் போயிட்டு ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறது, அதுக்கப்புறம் கடமைக்காக சில விஷயங்கள் பண்ணுறது, ஃபேமிலி கூட அன்பு பற்று பாசம் இருந்தாலும் வெளிக்காட்டுறதுக்குன்னு ஒரு டைம் வச்சுருப்பாங்க. இந்த டைமில் நான் வந்து ஓகே என் கடமையை நான் செஞ்சுட்டேன், எல்லாமே கடமை கடமைன்னு பார்க்குறப்போ அந்த எமோஷ்னல் பாண்டிங், அந்த எமோஷ்னல் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது ஃபேமிலியில் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எதை தான் தனுசு ராசி நீங்கள்லாம் தேடி போயிட்டே இருக்கீங்க? எவ்வளோ நாலேஜ் உங்கள்கிட்ட குவிஞ்சு கிடக்கு, ஆனால் யார்கிட்ட அந்த நாலேஜை ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் உட்காந்து டீ கடையில் உட்காந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை சரியான ஒரு ஆள்கிட்ட போய் அதை பிஸ்னஸாக இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க அட்வைசஸ் கொடுத்தோ உங்களுடைய நாலேஜ் ஷேர் பண்ணியோ மற்றவங்க டெவலப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அப்போது நீங்கள் சொல்லுவீங்க, என்கிட்ட ஐடியா கேட்டு தான் அவங்க பெரிய ஆளானாங்க அப்படின்னா, உங்ககிட்ட ஐடியா கேட்டு அவங்க பெரிய ஆளானாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் சிந்திக்கணும். அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுனாங்க, நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுனீங்களா? நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, இம்ப்ளிமெண்டேஷன் ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு இவ்வளோ நாலேஜ் நம்ம ஷேர் பண்ணிட்டோம், ஓகே இந்த ஸ்டெப் வரைக்கும் போயிட்டோம், அப்போது இது மெட்டீரியல்ஸ் ஆகணும் இல்லையா? அதுக்கு நீங்கள் வந்து எஃபர்ட் போடணும். அந்த எஃபர்ட் போட்டதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் நாலேஜ் நீங்கள் ஷேர் பண்ணணும். டு the core உங்களுக்கு டெஸ்டினேஷன் பாயிண்ட் உங்களுக்கு தெரியணும். ஓகே இந்த ப்ராஜெக்டா இந்த ப்ராஜெக்ட் இப்படி தான் முடியுங்கிற தாட் உங்கள்கிட்ட இருக்கணும். ஆனால் எது வரைக்கும் சொல்லணுமோ அது வரைக்கும் சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிக்கணும். அப்போ அப்போ அவங்க அப்புறம் என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா, முதல்ல இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம், நெக்ஸ்ட் நான் நெக்ஸ்ட் லெவல் நான் சொல்கிறேன், நெக்ஸ்ட் மீட்டிங்கில் நம்ம பார்க்கலாம். கையில் பணத்தை பார்க்கணும். தனுசு வந்து பணம் கேட்குறக்கே யோசிப்பாங்க. நான் இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணிட்டேன், எனக்கு பேமெண்ட் கொடுங்கன்னு கேட்குறக்கே யோசனையாக இருக்கும். உங்களோட உழைப்புக்கான ஊதியத்தை தான் நீங்கள் கேட்குறீங்க. அதனால தான் தனுசு ராசிக்காரங்களை என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் பேசாமல் அதுக்கு வந்து மாச சம்பளத்துக்கே போயிடுங்க, பிஸ்னஸோ பார்ட்னர்ஷிப்போ உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா ஐடியாஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, இன்னொருத்தவங்க அதை ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, அதுலேருந்து நீங்கள் என்ன கெயின் பண்ணுனீங்க அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு பொறுப்புங்கிறது தனுசு ராசிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது கொஞ்சம் கம்மி. ஈஸியாக நம்பிடுறது. தனுசு ஏமாந்துரும். எப்படி ஏமாறுவாங்கன்னா, வா உங்களுடைய நாலேஜ் என்னங்க இப்படி இருக்குது அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணாலே தனுசு இன்னும் எக்ஸ்ட்ரா பத்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. பத்து பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு அந்த அப்ரிஷியேஷனுக்கு சந்தோஷப்பட்டுட்டு அங்கே இருக்கவங்க டெவலப் ஆயிடுவாங்க. இது என்னுடைய ஐடியாலஜி அப்படின்னு நீங்கள் யார்கிட்ட போய் கூவி கூவி சொல்லிட்டு இருக்கீங்க? நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் கோயில் வாசலில் உருளாமல் தெருவில் உருண்டுட்டு இருக்கிறீங்கிற மாதிரி தான் கதை. அப்போ நீங்கள் விவரமாக இருக்கணும். இதைத்தான் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏங்க அவங்கள உங்களை யூஸ் பண்ணுறாங்க, வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க நாலேஜை உங்களோட குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணாலே அவங்களே ரொம்ப நல்லா வருவாங்க. ஆனா நாலேஜை ஷேர் பண்ண மாட்டீங்க, பெருமை பேசிட்டு இருப்பீங்க. உங்க பெருமை யாருக்கு வேணும்? நான் இது பண்ணனேன், அவன் இவ்வளோ பாராட்டினான், இவன் இவ்வளோ பாராட்டினான், அது என்ன ஒரு ஒரு நேரம் சாப்பாட்டை நம்மளுக்கு கொடுத்துருமா என்ன? கிடையாது. உங்க ஃபேமிலி நீங்க எப்படி சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா, நீங்க உழைச்சு அங்க கொண்டு வந்து கொடுத்து உங்க குடும்பம் படுற சந்தோஷத்தை நீங்க பாக்குறப்ப தான் அது ஹாப்பினஸ். அப்படியே வைஸ் வர்சாவா இருக்கும். வெளியில இருக்கவங்க எல்லாம் என்னை பாராட்டிட்டாங்க, வீட்டுல இருக்கவங்களும் என்னை பாராட்டணும் அப்படின்னா இதுதான் குரு. தட்சிணாமூர்த்தின்னு சொல்றோம் இல்லையா? தட்சிணாமூர்த்தி வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா நின்று தூரத்துல நின்று குருவோடைய பார்வை தூர பார்வை தான், கிட்ட பார்வை கிடையாது. அதனாலதான் தூரத்துல இருந்து பாக்குறவங்க குருவை வழிபாடு பண்றவங்க செழிப்பா வந்துருவாங்க. குரு பக்கத்துல போக போக, ஏன்னா குருக்கு தட்சிணாமூர்த்திக்கு கருணை கிடையாது. தட்சிணாமூர்த்தி கிட்ட வந்து வழிபாடு பண்றதே எப்படின்னா, எனக்கு இது நல்லபடியா நடக்கணும், எனக்கு இது சரியா பண்ணி கொடுங்க அப்படின்னு கணக்கு வழக்கோட தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு போயிடணும். ஏன்னா தட்சிணாமூர்த்தி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், கருணை பார்க்கவே தெரியவே தெரியாது. அதே தான் நீங்க வீட்லயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் வெளியில இருந்து இவ்வளோ உழைச்சிட்டு வந்தேன், ஆனா என் வீட்டில் என்னை ஏன் யாருமே அப்ரிஷியேட் பண்ணல, திரும்பி கிளம்பி வெளியே போ, திரும்பி போய் ஃப்ரெண்ட்ஸை பாரு, என்ன சாதிச்சோம் அப்படிங்கிறத நீங்க திங்க் பண்ணணும். உங்களுடைய நாலேஜ் அபரிதமா இருக்கு. அப்போ எந்த மாதிரி சித்தர் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ராமதேவர் சித்தர். ஏன்னா ராமதேவரும் இதே தவறை தான் பண்ணினார். என்ன பண்ணினார்னா, நாலேஜ் சீக் பண்ணி நிறைய நாடுகளுக்கு, உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு சுத்தி சுத்தி நாலேஜை கெயின் பண்ணிட்டே இருந்தாரு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இவ்வளோ நாலேஜ் கெயின் பண்ணிட்டோம், இந்த நாலேஜை யார்கிட்டடா போய் ஷேர் பண்றதுங்கிறப்போ இதை கேட்குற அளவுக்கு மற்றவங்களுக்கு ஞானம் வேணும் இல்லையா? ஏன்னா நம்ம கிட்ட ஓவர் ஃபில்லிங் ஆகுது அப்படின்னா நம்ம யார்கிட்டயாவது அதை சொல்லி தான் ஆகணும். ஒரு குழந்தைய கூப்பிட்டு உங்களுடைய நாலேஜை ஷேர் பண்ணால் அந்த குழந்தைக்கு என்ன புரியும்? விவரம் தெரியாதவங்களுக்கு அங்கே சொன்னீங்கன்னா என்ன புரியும்? அப்போது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ராமதேவர் சிந்திக்கிறாரு, என்கிட்ட அபரிதமான நாலேஜ் இருக்கு, அப்போ நான் எதை தான் தேடிட்டு இருக்கேன்? நாலேஜ் வந்து கடல் ஆகாசத்தை போன்றது, எல்லையே கிடையாதுங்கிறப்போ எதை தேட வேண்டும் அப்படிங்கிறது உன்னுள் தேட வேண்டும் அப்படிங்கிறது தான் ராமதேவர் உணர்ந்தார். அதே தான் தனுசு ராசிக்கும் நான் சொல்றது, உங்களுக்குள்ள நீங்க தேடணும். வியாழக்கிழமை ஒரு நல்ல ஒரு வியாழக்கிழமையா இருந்து ராமதேவர்கிட்ட என்னுள் தபஸ், என்னுள் நான் தேடுறேன், என்னுள் நான் நிறைய விஷயங்கள் தேடுறப்பதான் நான் யாருங்கிறதே எனக்கு ஒரு புரிதல் வரணும். அப்போ நீங்கெல்லாம் எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னா, ராமதேவரை வந்து ஜென்ரலா நம்ம யோகாசனம் பண்றப்போ தியானம் பண்றப்ப கண்ணு மேல் நோக்கி போறதை நம்ம பார்த்துருப்போம். இந்த பாபாஜி, இந்த சித்தர்கள், ரிஷிகள் இவங்களுக்கெல்லாம் கண்ணு மேல் நோக்கி இருக்கும். மேல் நோக்கி நம்ம பார்க்க கூடாது. சாமானிய மக்கள் மேல் நோக்கி தியானம் பண்ணக்கூடாது. மேல் நோக்கி நீங்க தியானம் பண்றீங்க அப்படின்னா இந்த ஆக்ஞா சக்கரா, இந்த ஆக்ஞா சக்கரத்தை இப்படி மேல் நோக்கி பார்க்குறப்போ நம்மளோட எனர்ஜி என்ன ஆகும்னா மற்றவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். நான் தனுசு ராசி சொல்றேன்ல, உங்களுடைய நாலேஜ் மற்றவங்களுக்கு தான் யூஸ் ஆயிட்டே இருக்கு. என்னுள் பார்க்கணும் அப்படின்னா மூக்கின் நுனியை பார்க்கணும். இதுதான் சூழ்முனை, இதுதான் சூட்சும முனை. அப்போ உங்களுடைய சுவாசம் வந்து ஒரு நிலைப்படணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் தனுசு ராசிக்கும் பொறுமை கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, எனக்கு இம்மீடியட் ரிசல்ட் வரணும், என்ன இதை நான் பண்ணுனா எனக்கு வரல. தெய்வத்துக்கிட்டேயே வழிபாட்டு முறைகள் இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, பிஸ்னஸ் டீலிங் மாதிரி தான் இருக்கும். ஓகே, இந்த தெய்வத்தை போய் வழிபடுங்க, இத்தனை விளக்கு போடுங்க, ஓகே நான் இத்தனை விளக்கு போட்டுட்டேன், அப்போ எனக்கு இதெல்லாம் எப்போ நடக்கும்? கடவுள்கிட்ட போய் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க முடியுமா? கடவுள்கிட்ட போய் நிராயுத பாணியா என்னுள் நான் தேடுறேன், எனக்கான உதவியை நீங்க பாருங்க, என் என்ன கிடைக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. அந்த ஞானம் நமக்குள்ள இருக்க ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ராமதேவரை நினைச்சுக்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்க சூழ்முனை, அதாவது இந்த இந்த சூட்சம முனையை நோக்கி கண்ணு வந்து முழுசா மூடக்கூடாது, இப்படி பார்க்கணும். இப்படி பார்க்குறப்ப இந்த மூக்கு நுனியை நம்ம பார்ப்போம். இதை வந்து எடுத்தவுடனே நான் மூக்கு நுனியை பார்த்துறேன்னா முடியாது, ஏன்னா தலைவலி வர ஆரம்பிச்சிடும். ஆஹ் ஏன்னா உங்களுடைய சக்கராஸ் எந்த அளவுக்கு அலைன்ட்டு நமக்கு தெரியாது. இயற்கையாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ஆக்ஞா சக்கரா அப்படிங்கிறது பாதி ஆக்டிவேஷன்ல தான் இருக்கும். ஏன்னா அது நாலேஜ், நீரும் நெருப்பும் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அவங்களுக்கு நாலேஜ் சர்ச் இருக்கனால it's already it's awaken. அப்போ நீங்க என்னுடைய குடும்பம், நான் நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், எனக்கு விஷயங்கள் புரியணும் அப்படிங்கிறப்போ இப்படி மூக்கு நுனியை பார்க்குறப்ப தான் உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ஆரா உங்களுக்குள்ள வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ நீங்க உங்களுடைய நாலேஜை தனக்கு போக வச்சுட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்றப்போ நீங்களும் நல்லா இருப்பீங்க, மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க தட்சணை வாங்கி உங்க நாலேஜை ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்காக நான் வந்து ஃப்ரீயாக யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்னா தெரியாத குழந்தைங்களுக்கு, புரியாத குழந்தைங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு வாழ்க்கையில நீங்க முன்னேற்றி விடலாம். ஏன்னா நீங்க ஒரு குரு, இயற்கையாவே நீங்க ஒரு குரு. அந்த வேலைகள்லாம் நீங்க பண்ணலாம். ஆனா தேவையில்லாம உங்களை யூஸ் பண்ணிக்கிறவங்கள்ட்ட போய் உங்க நாலேஜை நீங்க வந்து விரயம் பண்றீங்க அப்படின்னா அது கர்மமா தான் மாறும், தர்மமா மாறாது. கர்மத்துக்கும் தர்மத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்க ராமதேவரை நான் சொன்ன மாதிரி நீங்க வழிபாடு முறையில இறங்குங்க, கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணணும் கரெக்டா. ஒரே வாரத்துல பத்தே நாள்ல எனக்கு வந்து ஞானம் வந்துருமாலாம் வராது. ஏன்னா நாலேஜ் எவ்வளோ தேடி போனீங்க, நமக்குள் நம்ம யாருன்னு தேடுறக்கே வந்து அந்த ஞானத்துக்கு முந்நூறு வருஷம் ஆகுமா நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அட்லீஸ்ட் ஒரு அளவுக்காவது நம்ம கிரவுண்டடாக மாறணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து தியான முறைகளில் ராமதேவரை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை குரு குரு ஹோரையிலேயே ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து சூரியனுடைய கனெக்டிவிட்டி ரொம்ப தேவை. அப்போ அந்த ஆறு டு ஏழுக்குள்ளார அந்த கோல்டன் சன் அப்படின்னு ஒன்று வருது இல்லையா, அதை பாருங்க. அதை பார்த்துட்டு உள் வாங்கிட்டு தியானம் ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு அந்த சூரியனுடைய எனர்ஜி அப்படின்னு கிடைக்கிறப்போ எல்லாமே சமநிலையில இருக்கும்.